சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களின் குணாதிசயங்களும் செயல்திறன்களும். சுவாதி நட்சத்திரக்காரர்கள் காற்றைப் போல தனிமையையும் சுதந்திரத்தையும் விரும்பக்கூடியவர்கள். சிறந்த கல்வித்திறனும் கூர்மையான அறிவும் புதிய விஷயங்களை கற்க ஆர்வமுடையவர்களாக இருப்பார்கள். குடும்பத்தின் மீதும் ஆண் பெண் நண்பர்கள் மீதும் அளவில்லா அன்பு கொண்டவர்களாக இருப்பார்கள். ஆன்மீகம், நடனாசிரியர், பேச்சாளர், ஜோதிடம், மென்பொருள் பொறியாளர், சட்டத்துறை, விமானத்துறை, போக்குவரத்து துறை போன்ற துறைகளில் முதன்மை வகிப்பார்கள். பிடிவாத குணம் கொண்டவர்களாகவும் அடிக்கடி பயணம் செல்வதை விரும்பக்கூடியவர்களாகவும் இருப்பார்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்த நண்பர்களுக்கு மனமார்ந்த நன்றி.